Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா நெய் பிஸ்கெட் தாங்க. நெய் பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நெய் பிஸ்கெட் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துடலாம் வாங்க. மைதா 180 கிராம், சர்க்கரை 100 கிராம், நெய் தேவையான அளவு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மைதா மாவு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 100 கிராம் சர்க்கரை. போட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா சுகரும் மைதாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடித்தாச்சு. அடுத்து வந்து நம்ம நெய் வந்து எவ்வளோ வேணுமோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். நான் நெய் வந்து நல்லா உருக்கி கொண்டுட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு பிசைகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களால் முடியலைன்னா கை வச்சு கூட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கலந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து கையில் வந்து இப்படி இறுக்கி பிடிச்சா நம்மளுக்கு வந்து நல்லா பிடிக்கணும், உதிரக்கூடாது. அந்த மாவை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு நல்லா அமுத்தி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வந்து சமமாக வந்து அமுத்தி வச்சுக்கோங்க. அமுத்தி வச்சுட்டு உங்கள்கிட்ட எந்த ஷேப்பில் வந்து கட்டர் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து ரவுண்ட் ஷேப் இருக்கிறதுனால நான் ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வந்து திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள், எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து நான் ஓடிஜி வந்து 10 மினிட்ஸ் வந்து 180 டிகிரிஸில் வந்து 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம அந்த ட்ரேவை வந்து உள்ளே வச்சுட்டு இப்போ பேக்கிங் டைம் வந்து நான் 20 மினிட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பேக் ஆகிட்டுருக்குது. பாருங்கள், மேலே வந்து அந்த ப்ரௌனிஷ் கலர் வந்து நல்லாவே வந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம நெய் பிஸ்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உடைக்கும் போதே வந்து நல்லா சாஃப்டாக நல்லா உடப்படுது. நல்லா க்ரன்ச்சியாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.